அல்லாஹ் நம்ம கொடுத்ததுக்கு, நம்ம கொடுத்த வாழ்க்கைக்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்த அல்லாஹ் நன்றி செலுத்தணும். நன்றி உணர்வு யார்கிட்ட அதிகமாக இருக்குதோ அல்லாஹ் பரக்கத்துகளை அதிகப்படுத்துவான். வலா இன் ஷக்கரத்து ல அசீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினா நான் அதிகப்படுத்தி தர்றேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். நம்மளை அப்படி ஒன்றும் அல்லாஹ் ரொம்ப மட்டமான நிலைமையில வைக்கலல்ல. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, இருக்குல்ல, எல்லாத்துக்கும் இருக்குது. அது மாதிரி செய்யறதுக்கு ஒரு தொழில் இருக்குது. மாசத்துல ஏதோ ஒரு வருமானம் வருது, 10,000மோ 8,000மோ 15 வருதா இல்லையா? வருது. தங்குறதுக்கு ஒரு வீடு இருக்குது, இருக்கா இல்லையா? இதை விட என்ன வேணும்? இது கூட இல்லாமல் எத்தனை பேர் ரோட்டில் மிஸ்கீனா பார்க்குறோமா இல்லையா? பிளாட்ஃபார்மில் இருக்காங்களா இல்லையா? ஒரு தங்குறதுக்கு வீடு இல்லாமல் இருக்காங்கல்ல. அல்லாஹ் அந்த நிலைமைக்கு நம்மளை ஆக்கலை. இதை நினச்சி அல்லாஹுக்கு ஷுக்குர் செய்யணும், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். இப்படி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த பண்பு நம்ம இடத்துல இருந்தா அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்துவான். கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தினா இன்னும் அல்லாஹ் கொடுக்குறேன்றான். இன்னும் என்ன செய்வான்? அல்லாஹ் கொடுப்பான். அப்போ நன்றி உணர்வு நம்மள்கிட்ட இருந்தால் அல்லாஹ் பரக்கத்துகளை நமக்கு ஏற்படுத்துகிறான், பரக்கத்துகளை நமக்கு ஏற்படுத்துகிறான். அப்போ அஞ்சாவது அமல் என்ன? நன்றி உணர்வு. நன்றி உணர்வு, ஷுக்குர். அந்த நன்றி உணர்வு, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த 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 அழகான பண்பு அமல் நம்மகிட்ட என்ன செய்யணும்?